ஒரு புகாரானது பிடியாணை வென்ற குற்றத்திற்காக, காக்னிசபிள் அஃபென்ஸ் என்ற குற்றத்திற்காக ஒரு காவல் நிலையத்திலோ அல்லது ஒரு காவல் நிலைய அதிகாரியிடமோ அளிக்கப்படுகிறது. ஆனால் அந்த அதிகாரி முதல் தகவல் அறிக்கை FIR பதிவு செய்யாமல் புகாரை வைத்திருக்கிறார். இது குறித்து நீதிமன்றங்கள் கேட்கும் பொழுது அவர் மேலதிகாரி, காவல்துறையுடைய மேலதிகாரியுடைய உத்தரவின்பால் வாய்மொழி உத்தரவிற்காக காத்திருப்பதாகவும், முதலில் ரீகன்சிலியேஷன் செய்துவிட்டு அதன் பின்னரே முதல் தகவல் அறிக்கை பதிய வேண்டும் என்று ஆணையிட்டதாகவும் சொல்கின்றார். இது குறித்து ஏதாவது சட்டங்கள் இருக்கின்றதா என்று ஒரு நபர் கேட்டதற்கு, இது குறித்து சட்டங்கள் எதுவும் இல்லை. உங்களிடம் ஒரு புகார் கொடுக்கப்பட்டால் அந்த புகாரில் கூறப்பட்ட விஷயங்கள் வந்து ஒரு காக்னிசன்ஸ் அஃபென்ஸ் இருந்தால் சட்டம் சொல்வது நீங்கள் உடனடியாக ஒரு முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டியதுதான் சட்டம்.